அவன் மொட்டை எப்படி நம்ம கண்ணாடி அப்படிங்கறான் அப்படிங்கிறான் டேய் மொட்டை பையன் டேய் மொட்டை உன் அம்மா உன் அப்பாகிட்ட போகிறதான் பத்தாலாம் என் தலையார் பாத்து உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு நாயா டேய் நாயா உன் அக்கா தங்கச்சி போய் பாடுறா டேய் உன் அக்கா தங்கச்சி போய் பாரு டென்ஷன் ஆகிருவான் தெரியுதா ஆ இனிமேல் ரஜினியை பற்றி எவனாக பேசுனீங்கன்னா பார் இதுதான் இதுதான் தெரிஞ்சிக்க ஆ உண்ணா ரஜினி பேசுறீங்க ஏன்டா நீங்களாம் மனுஷனுங்களாம் என்னடா ஏன்டா அவரை போய் போங்கடா

ஒழுங்கா பொம்பளை லட்சணமா இருக்கிற வழி போய் பாருமா ஏய் ரஜினிய பத்தி அவனா இது மாதிரி தவறா பேசணுங்க டே மொட்டை பையா திருச்சிக்காரா செருப்புல அடிச்சு போடுவா டே இதுதான் கடைசியா இருக்கணும் பாரு ரஜினிய பத்தி தப்பா பேசுறீங்க அவனாவது ஓயாமான் தம்பி நல்லா இருக்காது நல்லா மிலிட்ரிக்கான எனக்கும் பொறுமை ஒரு அளவுதான் தெரியுதா நல்லது மட்டும்தான் நாட்டுக்கு பண்ணும் கெடுதல் பண்ண எவனா இருந்தாலும் கூடாது சரியா நான் தங்கி அதுவும் பேசல